வணக்கம். தமிழ் திரையுலகினுடைய மறக்க முடியாத அவருடைய புகழுக்கு ஈடாக ஒருவரை சொல்ல முடியாத ஒரு நடிகை உண்டு என்றால் அவர்தான் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள். இவருடைய சொந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். பூஜப்புரா என்கின்ற பகுதியிலே தோன்றியவர். இவருடைய தந்தையார் பேர் தங்கப்பன், தாயார் சரஸ்வதி. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன என்றால் 2003 அமெரிக்காவுக்கு நான் சென்றபோது நியூ ஜெர்சியிலே அவருடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். ஒரு முறை இல்லை, நான் அமெரிக்கா போகிற போதெல்லாம் அவர்கள் 2006 மறைகிற வரை அங்கு நான் அவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். அப்போது அவர்கள் விரும்பி கேட்ட ஒரு விஷயம், ஐயா நீங்கள் தமிழாசிரியர், உங்களுக்கு பிடிச்ச படம் எது நான் நடித்த படத்தில் என்று கேட்டார்கள். நான் உடனே தில்லானா மோகனாம்பாள் என்று குறிப்பிட்டேன். ஏன்னு கேட்ட உடனே அந்த பாட்டை பற்றி சொன்னேன் நான். அதில் நீங்கள் இந்த மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன பாட்டுக்கு நடுவில் மாலவா வேலவா மாயவா சண்முகா என்னையாளும் சண்முகான்னு சொல்லி அந்த கதாநாயகன் பேரை சொல்லுவீங்க பாருங்க,
மாலவா வேலவா மாயவா சண்முகா.
அது அற்புதமான விஷயம்னு சொன்ன உடனே பயங்கரமாக சிரிச்சிட்டு, அது சண்முகப்பிரியா ராகம் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சேன். அப்படியான ஒரு நல்ல அனுபவம் எனக்கு அவர்களோடு இருந்தது. அதோடு மட்டுமில்லாமல் நல்ல நகைச்சுவையாளர், தான் நடித்த சம்பூர்ண ராமாயணம் பற்றி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் அருகில் இருந்த ராஜசுலோச்சனா அவர்கள் அவங்க அங்கே அன்றைக்கி வந்திருந்தாங்க. அவங்களையும் கூப்பிட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் உங்களுக்கு தெரியுமா ஐயான்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், திருமால் பெருமையில் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பீங்க, கரையேறி மீன் விளையாடும் காவிரி நாடு என்கின்ற பாட்டுக்கு நீங்கள் ஆடிருப்பீங்கன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் எந்திரிச்சு என்ன கை கொடுத்தாங்க. தமிழாசிரியர் எவ்வளோ அப்டேட்டாக இருக்கார் அப்படின்னாங்க. அவங்க சொன்னது 2006. இப்போ நினச்சாலும் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. தன்னுடைய 4ஆம் வயதிலிருந்தே நாட்டியம் பயின்றவர். குச்சிப்பிடி, கதகளி என்று பல்வகையான நாட்டியங்களை ஆடி தன்னுடைய கலை ஆர்வத்தை வளர்த்து கொண்டவர். அத்தோடு மட்டுமில்லாமல் திரையுலகிலே பிரகாசிக்கின்ற வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. உதயசங்கர் அவர்கள் நாட்டிய உலகில் மன்னராக திகழ்ந்தார். அவர் கல்பனா என்கின்ற ஒரு படத்தை உருவாக்கினார். தன்னுடைய நாட்டிய திறத்தால் கல்பனா அவர் படத்திலே குழு நடனத்திலே ஒருவராக தோன்றினார். பின்னர் கன்னிகா என்கின்ற படத்திலே நடிக்கிறார். ஆனாலும் கூட இவர் NS Krishnan அவர்கள் இயக்கிய நடித்த மணமகள் படத்தில் கதாநாயகியாக தோன்றினார். பிறகு இவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம். 250 படங்களை நடித்த இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செவாலிய சிவாஜி கணேசன் அவர்கள் மற்றும் திரையுலகிலே அத்தனை பெரிய நடிகர்களுடன் நடித்த பெருமை இவருக்கு உண்டு.
முறையாக நாட்டியம் பயின்றவர் ஆதலால் இவருடைய படங்களிலெல்லாம் நாட்டிய காட்சி மிகச்சிறப்பாக இருக்கும். சான்றாக வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்திலே இவரும் வைஜெயந்திமாலா அவர்களும் போட்டி நடமாடுவார்கள். கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே என்கின்ற பாட்டு சபாஸ் சரியான போட்டி என்று நடுவிலே வீரப்பா பேசுகிற வசனத்தோடு அது வரும். இவருக்காகவே எடுக்கப்பட்ட படம் என்று சொன்னால் அந்த படம் தில்லானா மோகனாம்பாள் என்கின்ற ஏ.பி. நாகராஜன் அவர்களுடைய அற்புதமான படம் அது. மன்னாதி மன்னன் படத்திலும் அதே போல் ராஜராஜன் படத்திலும் ராஜாதேசிங் படத்திலும் எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து அற்புதமாக நடித்திருப்பார். பின்னால் வந்த சமூக படங்களிலும் அவர் மிளிர்ந்தார், ஒளிர்ந்தார். படத்தில் நடிக்க வரமாட்டார் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்திலே திரும்ப படத்தில் நடிக்க வந்தார். அப்படி அவர் வந்தபோது காட்ரோஜா என்ற படத்திலே அவர் நடித்திருந்த போது ஒரு பாடலை கூட கண்ணதாசன் எழுதியிருப்பார். அது பத்மினியா பாடுவது போல இருக்கும். ஏனடி ரோஜா என்னடி சிரிப்பு எதனை கண்டாயோ, அன்று போனவள் இன்று வந்துவிட்டாள் என்று புன்னகை செய்தாயோ என்று நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பி நடிக்க வந்ததுக்காக எழுதின பாட்டு மாதிரி அந்த பாட்டு இருக்கும். வியட்நாம் வீடு படம் மறக்க முடியாத ஒரு படம். பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா என்கின்ற அந்த பாட்டுக்கு ரெண்டு பேரும் ஆடுவதும், உன்கண்ணில் நீர் வழிந்தால் என்கிற பாட்டுக்கு அவர்கள் பதறுவதும் அற்புதமாக இருக்கும். தங்கப்பதுமை என்ற ஒரு படத்தில் கண்ணகியாகவே அவர் வாழ்ந்திருக்கிற காட்சியை நாம் பார்த்திருப்போம். 250 தமிழ் படங்கள் நடித்திருக்கிறார்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என்று அத்தனை படங்களும் நடித்த பெருமை உண்டு. பல்வேறு விருதுகளை பெற்றவர்கள். நாட்டியத்துறையிலே கற்றுத்துறை போகியவர் என்றால் அத்தகைய பெருமையுடையவர். ராஜ் கபூரோடு இவர்கள் நடித்த அந்த படம் ஹிந்தி பட உலகில் பெரிதாக பேசப்பட்ட படம் என்று சொல்லுவோம். அப்படியான நல்ல பெருமையுடைய நல்ல உச்சரிப்பை, தமிழ் உச்சரிப்பை தந்த ஒரு நடிகை. மூன்று சகோதரிகள் லலிதா, பத்மினி, ராகினி மூவரும் சேர்ந்து நடித்த படம்தான் தூக்கு தூக்கி என்கின்ற படம். மூவருமே திரையுலகிலே நல்ல நடிகைகளாக மிளிர்ந்தார்கள். அதிலே அதிக படங்கள் நடித்தவர் யார் என்று கேட்டால் நம்முடைய நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள்தான். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.